திருச்சிற்றம்பலம். செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் செல்லும் வழி. சுவாமி பேர் வந்து அருள்மிகு வழித்துணை பணீஸ்வரர். கர்ப்பக ரக்ஷாம்பிகை உடனுரையாக வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோவில். இவரை சுற்றி ஏறக்குறைய 7 சிவாலயம் இருக்குது. முத்தீஸ்வரர், ஜலகண்டேஸ்வரர், சொர்ணபுரீஸ்வரர், கிருஷ்ணனீஸ்வரர், ஆதிலிங்கேஸ்வரர், முத்தபுதீஸ்வரர்னு சொல்லிட்டு இவர் வந்து சுவாமி கிழக்கு நோக்கி அமைந்திருக்காரு. இவரோட தலை வரலாறு பார்க்க போனால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் உள்ள ஸ்தலம்.
ஒரே கிராமத்தில் 7 சிவாலயங்கள் இருக்கு என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இன்றைக்கு நாம் பார்க்க போகும் காணொளியில் உள்ள ஊரில்தான் 7 சிவாலயங்கள் உள்ளது. அருள்மிகு வழித்துணை பணீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இவ்வாலயம் செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் சாலையில் 6வது கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தூர் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. 3000 ஆண்டுகள் மேலான பழமையான லிங்க திருமேனி என இவ்வாலயத்தார் கூறினார்.
3500 ஆண்டு பழமையான சிவாலயம் ஐயா. இங்கே இருக்கிற எல்லா சிவாலயமும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரோட வருவாயை வச்சு சிதம்பரத்தில் தெற்கு கோபுரம் கட்டியிருக்காங்க ஐயா. அது மட்டுமே இல்லாமல் அந்த காலத்தில் வேக்குவா முனிவரும் மகரிஷி ஆதிசங்கர் இங்கே ஆத்தூரில் வந்து வழிபட்டு போயிருக்காங்க. இருந்துட்டு தவம் சாமி வந்து தவம் பண்ணிட்டு போயிருக்காங்க.
முற்றிலும் சிதலமடைந்து கிடந்த இந்த கோவிலை மீட்டு இப்பொழுது புனரமைத்துள்ளனர். இங்கு சங்கராச்சாரியாருக்கு திருமேனி ஒன்று அமைத்து வழிபடுகின்றனர். கோசாலையும் இந்த கோவிலில் உள்ளது. சுற்றிலும் வயல்வெளி சூழ்ந்த ரம்யமான கிராமத்தில் இந்த 7 கோவில்களும் அமைந்துள்ளது.
இனி வரும் எபிசோடுகளில் ஆத்தூரில் உள்ள 7 சிவாலயங்களை பற்றி காண்போம் அன்பர்களே. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்பொழுதுதான் நம்மளுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து அடையும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஆத்தூர் கர்ப்பக ரட்சாம்பிகை உடனுரையாக வழித்துணை பனீஸ்வர பெருமான் மலடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி வழித்துணை நாதனே போற்றி, வாழ்வில் வழித்துணையாய் வருபவரே போற்றி போற்றி.
மட்டும் தான் கொடுப்போம் நாங்கள் அப்படிங்கிறாரு.
ஆஹா, இல்லை சும்மா இப்போதைக்கு உடச்சி மாட்டாங்க, பண்ண மாட்டாங்கம்மா.
ம் ம். பண்ண மாட்டாங்களாம்.
அப்போ அந்த காலத்தில் விநாயகரை வேண்டியிருக்காங்க. இது பேர் ஓட்டை விநாயகர் கோயில். அந்த விநாயகரை வந்து வேண்டியிருக்கும் போது பசுமாடு கன்று போடாமல் ரொம்ப தவிச்சிருக்கு. பக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த பசுமாடு அவ்வளோதான் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த விநாயகருக்கு கற்பூரம் எடுத்துகிட்டு இந்த ஆலயத்தை சீர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வாக்குறுதி கொடுத்தோடனே மறுநாள் அது பெண் கன்று ஏண்டிருக்கு. அதனால் இந்த ஊர் மக்களில் ஒரு 10 பேர் வேணுனாங்க, ஒரு 10 பேர் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டுருக்காங்க பண்ண முடியாமல். அதுக்கு அப்புறமா வந்து சுவாமியே போய் அவன் நினைவு விட்டு ஊர் மக்கள் சேர்ந்து எல்லாம் சுவாமியை க்ளீன் பண்ணி பார்த்த பிறகு பார்த்தா சுவாமி சுயம்புலிங்கம் புற்று மண் உருவத்தில் இருக்கார், வெண்மை நிறத்தில். பக்கத்தில் பார்த்தா சர்ப காட்சி கொடுத்துருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து தலை வச்ச மரம் பனை மரமாக இருந்திருக்கு. ஆழிக்கிணறு இருக்குது. அம்பாள் சன்னதி, அம்பாள் வந்து அம்பாளோட பேர் வந்து கர்ப்பக ரக்ஷாம்பிகை உள்ள போகநாயகியாக வச்சுருக்காங்க. அம்பாள் சன்னதி சிதலம் அணிஞ்சிட்டு, முருகர் சன்னதி இருந்திருக்கு. ஆறுமுகம் கொண்ட முருகரும் சிதலம் அணிஞ்சிருக்கு. நந்திய பெருமான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மாதிரி வலது காலை மடித்து வச்சுட்டு இங்கே வந்து இருந்திருக்காரு ஐயா. அப்புறம் ஐயா சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் அந்த காலத்திலே ஏறக்குறைய எத்தனை ஆண்டுன்னு தெரியாமல் உடல்நிலை சரியாதவங்களுக்கு காசி தீர்த்தத்தில் 48 நாள் பூஜை பண்ணி கொடுத்துருக்காங்க. நோயும் தீர்த்துருக்கு ஐயா. வந்து செங்கல்பட்டுலேருந்து ஆத்தூர் காஞ்சிபுரம் போகிற வழியில் ஆத்தூரில் இருக்கு ஐயா.
காஞ்சிபுரம் போகிற வழி ஆத்தூரில் இருக்குது. சரிங்க. உங்கள் பெயர்?
பேர் செந்தில்குமாருங்க ஐயா.
Phone number?
9942681611. இல்லாமல் இந்த கோவிலில் அந்த காலத்திலே கோமாடம் இருந்திருக்கு. ஏறக்குறைய எத்தனை ஆண்டுன்னு தெரியல. கோசாலை இருந்திருக்கு. சுவாமிக்கு வந்து அவங்க ஒருத்தவங்க வந்து பால் கவர் பாலில் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. சுவாமி சுயம்புனால புற்றுமண்ணிலே உருவானதால சுயம்புனால நம்ம கவர் பால் இல்லாமல் டெய்லியும் பசும்பால் தான் பூஜை பண்ணுறது. பக்கத்தில் வாங்கிட்டு அவங்க வாங்கிட்டு வச்சுன்னா பண்ணணும் அப்படின்னாங்க. இல்லைங்க பண்ண முடியாது அப்படி சொன்னோடனே சுவாமியே போயிட்டு அவங்க கிட்ட நினைவு பண்ணியிருக்காரு, இந்த கோயிலுக்கு பசுமாடு வாங்கி கொடுக்க சொல்லி. பார்த்தா அடுத்த பிரதோஷில் இந்த கோவிலில் பசுமாடு இருக்குது. சுவாமியோட சிறப்பு இது மாதிரி தான். சுவாமி வந்து எது வேணுமோ அவங்கள கிட்ட போய் கரெக்டாக கேட்டு செஞ்சு பாருங்க ஐயா.
ஆ சரி.
நமசிவாய. சுவாமிக்கு வந்து பிரதோஷ பூஜை நடக்கும், பௌர்ணமி பூஜை நடக்கும், விநாயகர் சங்கட சதுர்த்தி நடக்கும். அப்புறம் மாதத்தில் திருவாசக முற்றோதல், சுவாமியோட கும்பாபிஷேக நாள் உத்தர நட்சத்திரம், அந்த உத்தர நட்சத்திரத்தில் திருவாசக முற்றோதல் நடக்கும். மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் 11 ருத்ர வேள்வி அபிஷேகம் நடக்கும், அன்னாபிஷேகம் நடக்கும். சிவராத்திரி 4 கால பூஜை நடக்கும். சுவாமிக்கு 2 கால நித்திய பூஜை நடக்கும். காலையில் 6 மணிக்கு கோயில் நடை திறப்பாங்க, 9 மணிக்கு மூடுவாங்க. ஈவினிங் வந்து 4:30 to 7:30 மணி வரைக்கும் நடை தந்துருங்க ஐயா.
திருவிளக்கு
திருவிளக்கு பூஜையும் பண்ணுறாங்க இங்கே. பள்ளியறை பூஜையும் நடக்குது சுவாமிக்கு. பள்ளியறை பூஜை 7 மணிக்கு பள்ளியறை பூஜை நடக்கும் ஐயா. அதாங்க ஐயா.
சரி.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில கோ பூஜை நடைபெறும் ஐயா. கோ பூஜை நடைபெறும். கோசாலை இருக்குது இங்கே. அதாங்க ஐயா.
யாராவது ஸ்பான்சர் பண்ணால் பண்ணலாம்.
பான்சப் இருந்தால் பண்ணலாங்க ஐயா.
சரி சரி
சரிங்க ஐயா. உள்ளே இருக்காங்களே அம்பாள் ஐயா. இங்கே வந்து அந்த அம்பாள் சிதலமாஞ்சி கிணறுல விழுந்துட்டாங்கன்றாங்க. அதுக்கு பதில் வச்சுருக்காங்க பூகநாயகி நோன்னு சொல்லிட்டு.
சரி சரி.
சுவாமி பார்த்தா நம்ம காஞ்சிபுரம் ஏகாம்பரம் மாதிரி ஐயா மாதிரியே இருப்பாருங்க ஐயா.
மாதிரி இருக்காரு.
ஆனால் வந்து கஜபுஷ்டம் பழைய காலத்து கருவறை, பழைய காலத்து சிவாலயம் தான் வந்து கஜபுஷ்டத்தில் இருக்கும். இது வந்து கஜபுஷ்டத்தில் இருக்குது. அதாங்க ஐயா.